அடுத்தவர்கள் பொய் பேசும்போது என்ன செய்யலாம்?
ஓம் சாந்தி. பொய் பேசுறது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு பழக்கம்தான். அப்போ யாராவது பொய் பேசுகிறாங்க நம்மக்கிட்டேன்னா உடனடியாக நமக்கு வர்றது கோபம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க பொய் பேசுனாங்க யாராவதுன்னா எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும் அப்படின்னு. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பொய் பேசுகிறது எப்படி தவறான ஒரு பழக்கமோ விஷயமோ, அதே போல தான் தவறை பார்த்து கோவப்படுறது கூட ஒரு தவறான விஷயந்தான். ஏன்னா கோபங்கிறதும் ஒரு நெகட்டிவான எனர்ஜி தான். மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய, மற்றவங்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யாத, மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ நம்ம எப்படி பொய் பேசுகிறது தப்போ, கோவப்படுறதும் தப்பு. அப்போ ஒரு தப்பு இன்னொரு தப்பை திருத்த முடியாது. ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குன்னா அதுக்கு பாசிட்டிவான ஒரு சக்தி தான் தேவை. அப்போ பொய் பேசும்போது நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நம்ம கேட்குறோம், அந்த நேரத்தில் நம்ம கோவப்பட வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருப்போம். ஆனால் நமக்கு தெரியுது, அப்புறம் நிதானமாக அவங்கக்கிட்ட அந்த நேரத்திலேயே நம்ம சொல்லாமல், இல்லை கோவமாக அவங்கக்கிட்ட நம்ம அதை நிரூபிக்க நினைக்காம கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு கண்டிப்பாக நம்ம அவங்கக்கிட்ட ஸ்ட்ராங்காக நீங்கள் சொல்கிறது பொய், இது தவறு, இதனால் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இழப்பு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து சொல்லணும். ஆனால் எடுத்து சொல்லக்கூடிய முறை எப்படி இருக்கணும்னா, அவர்கள் மேலே நல்ல எண்ணத்தோடு அவங்க மாறணும், சரியாகணும், புரிஞ்சுக்கணும், ரியலைஸ் பண்ணணும் தவிர அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு நம்ம சொல்லணுமே தவிர, அவங்க தப்பு, அவங்க மோசம், ரொம்ப கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்போட மனசில் அவங்க மேலே நமக்கு ஒரு பிடிக்காத தன்மை கோபத்தோட சொன்னோன்னா நம்ம சொல்லக்கூடிய நல்ல விஷயத்த அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ எப்பயுமே ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குன்னா நம்ம பாசிட்டிவான முறையில் அதை கையாளும் போது தான் அவங்களுக்கும் நன்மை, நமக்கும் அதில் நன்மை இருக்குது. ஓம் சாந்தி.